நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல, நேரடியா விஷயத்துக்கே வர்றேன். எங்களை போட்டு தள்ளுறதுல மனிதர்களுக்கு அப்படி என்ன ஒரு சந்தோஷம்? எத்தனை வகையான வழிமுறைகளை கையாளுறீங்க? கொசுவத்தி பத்த வைக்கிறது என்ன, all out liquid, good night liquid, Mortein லிக்யூடுன்னு எத்தனை வகையான கொலை முயற்சி தாக்குதல்கள் எல்லாத்தையும் நாங்க எப்படி சமாளிக்கிறோம் தெரியுமா? ஆனா எல்லாத்தையும் தாண்டி அப்படி என்னங்க பெருசா பண்ணிட்டோம்? உங்க உடம்புல இருந்து கொஞ்சோண்டு ரத்தத்தை உறிஞ்சி குடிக்கிறோம். அந்த ரத்தம் தான் திரும்ப உங்க உடம்புல ஊறிடுமே. அதுக்கப்புறம் எதுக்கு இவ்வளவு பெரிய வன்முறை? நான் என்னமோ சொல்றேன், தப்பு உங்க மேலதான். எதுக்கு நீங்க அங்கங்க தேவையில்லாம தண்ணியை தேங்க விடுறீங்க? தண்ணி அதிகமா தேங்குறதுனால தானங்க நாங்க உற்பத்தி ஆகுறோம். தப்பு பண்றது நீங்க, தண்டனை எங்களுக்கா? வேணாம், போதும், எல்லாத்தையும் இதோட நிப்பாட்டிக்குவோம். இதுக்கு மேல எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. எங்களோட ஃபீலிங்ஸையும் புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு மீறி எங்களை நீங்க கொல்லணும்னு ஆசைப்பட்டா தண்ணி மேல நாங்க முட்டை கரைக்கல, அது மேல மண்ணா நல்லா ஊத்தி எங்களை கொன்றுங்க. இல்ல எங்க தப்பெல்லாம் நாங்க திருத்த முடியாதுன்னு நீங்க சொன்னீங்கன்னா நாங்க உங்களை கடிச்சு அடிபட்டு சாகவும் தயார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.